Welcome or welcome back to the channel Cloud Story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனிமே என்னென்னா ஏரேஸ்டு. மொத்தமாக டுவெல் எபிசோட்ஸ் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஹீரோ சொல்கிறாரு, என்னோட பேர் தான் சட்டோரு, எனக்கு இருபத்தி ஒம்பது வயசாகுது, நான் ஒரு காமிக் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். என்னோட ஒர்க்கை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து நான் எந்த வேலைக்கு போய் எப்படி நான் சம்பாதிக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ புலம்பிட்டு இருக்காரு. எரேஸ்டுன்னு டைட்டில் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அவன் ஒரு பீஸா ஷாப்பில் டெலிவரி பாயாக வேலைக்கு சேர்ந்திருப்பான். டெலிவரி பண்ண போகும்போது வெளியே ஒரு பொண்ணும் டெலிவரி பண்ண வருவா. அவ சொல்லுவா, போகிற வழியில நீயே அந்த பீஸாவை சாப்பிட்டுடாதன்னு. இவ தினமும் இந்த மொக்க காமெடி தான் பண்ணிட்டு போவான்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ளேயே நினைப்பான். சரின்னு சொல்லிட்டு டெலிவரி பண்ண போவான். போகிற வழியில் சுற்றி முற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பான். சட்டோருக்கு முன்னாடி ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். அவனுக்கு எதிரில் ஒரு ட்ரக் கிராஸ் ஆகும். கிராஸ் ஆன உடனே ஷாக் அடித்த மாதிரி அவன் ஃபீல் பண்ணுவான். டைம் அவனை பின்னாடி கொண்டு போயிடுச்சு. பார்த்ததை அவன் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கான். இது மறுபடியும் நடந்துருச்சா, எதனால் நடந்துச்சு, ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுற்றி முற்றி பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு எதிரில் வந்து ட்ரக்கை நோட் பண்ணுவான். அந்த ட்ரக்கில் இருக்கிற டிரைவர் வந்து மயக்கம் அடைஞ்சதை இவன் வந்து பார்த்துருவான். அதனால் அந்த ட்ரக்கை ஃபாலோ பண்ணிட்டு அதை எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு அது பின்னாடியே போவான். அவன் கூட வேலை பார்க்குற பொண்ணும் இவன் சேஸ் பண்ணிட்டு போகிறத பாப்பா. இவன் சேஸ் பண்ணும்போது ஒரு ஸ்கூல் பையன் ரோட் கிராஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவான். இந்த ட்ரக்கும் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கும். இந்த ட்ரக்கை ஸ்டாப் பண்ணாதான் அந்த சின்ன பையனை காப்பாற்ற முடியும். அதனால இவன் கையை வச்சு அந்த டிரைவர் கையை பிடிச்சி இந்த ட்ரக்கை வந்து டேர்ன் பண்ணுற மாதிரி செய்வான். ஒரு நூல் அந்த குழந்தை தப்பிச்சிடும். ஆஹா காப்பாற்றிட்டோன்னு சந்தோஷத்தில் இருக்கும்போது எதிரில் கார் வந்து இவனை முட்டிடும். நம்ம ஹீரோ சட்டோருக்கு அவன் லைஃப்பில் நடந்த விஷயங்கள்லாம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி வரும். சரிடா நம்ம செத்துட்டோம் போலன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு குரல் கேட்கும், எழுந்துரு எழுந்துருன்னு. நம்ம ஹீரோ கூட வேலை செய்கிற கட்டாகிரின்ற பொண்ணு தான் ஹீரோவை எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பா. அதனால நம்ம ஹீரோவோட உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கோம். எழுந்த உடனே கட்டாகிரி சொல்கிறா, உன்னை ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கோம், நல்ல வேலை எப்பயாச்சும் எழுந்துச்சியேன்னு. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ காரில் போயிட்டு இருக்காரு. ரிவைவல்னு ஒரு பவர் என்கிட்ட இருக்கு, அந்த பவர் மூலயமா ஃபைவ் மினிட்ஸ் பேக்வேர்ட் போயிட்டு யாரோட லைஃப்பை வேணாலும் என்னால் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் இந்த தடவை நடந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எனக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுறாரு. சட்டோரோ வீட்டுக்குள்ளே போறாரு. வீட்டுக்குள்ளே போன அப்புறம் தான் தெரியுது அவங்க அம்மா அவங்கள பார்க்க வந்திருக்காங்கன்னு. அவங்க அம்மா சொல்றாங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தேன், ஆனால் நீ தூங்கிட்டு இருந்த, அதனால எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவனும் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு நான் இங்கேயே தங்கலான் இருக்கேன்னு. அவன் ஷாக் ஆகி, எதுக்குமா இங்கே தங்கணும், நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுவான். இல்லை நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அம்மா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் தங்கலாமேன்னு கேட்பான். இல்லை நான் இங்கே தான் தங்குவேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இவன் மனசுக்குள்ளேயே நினைப்பா, சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இருக்காங்க, இன்னும் அவங்களும் மாறல, அவங்க ஆட்டிடியூடாக மாறலன்னு சொல்லிட்டு. சரி வா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இவனும் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு வருவான். சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு பெட்லேருந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க அம்மா. அப்போ நியூஸில் சொல்லுவாங்க ஃபஸ்ட் கிரேட் பொண்ணு வந்து தொலைஞ்சு போயிட்டான்னு. அப்போ அவங்க அம்மா கேட்பாங்க, இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீ சின்ன வயசில் ஃபிஃப்த் கிரேட் படிக்கும் போது நடந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு. இவன் ஷாக்கில் அப்படியே முழிச்சிட்டு இருப்பான். அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, மறுபடியும் அந்த மெமரியை நான் எடுக்க விரும்பலை, நீ போய் தூங்குன்னு. அவன் ரூமில் படுத்துக்கிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான். சட்டோருக்கு ஞாபகம் வந்துடும். அவன் சொல்லுவான், சின்ன வயசில் இருக்கும்போது என் கிளாஸ்மேட் ரெண்டு பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்குன்னு விளையாடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை, ஏன்னா நான் இன்ட்ரோவர்ட். அன்னைக்கு ஒரு நாள் தான் யூகி அண்ணாவை பார்த்தேன். யூகி கூட ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருப்பேன். அண்ணா எப்போவுமே சொல்லுவாங்க தைரியமாக இருக்கணும்னு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் எல்லாமே மாறிடுச்சு. அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. எதுக்காகனா என் கிளாஸ்மேட் ரெண்டு பேரை கடத்தி கொண்டு போய் கொலை பண்ணிட்டாருன்னு. சட்டரும் அவங்க அம்மாவும் ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அவன் சுற்றி எல்லாத்தையும் நோட் பண்ணுவான். திடீர்னு அவனுக்கு மறுபடியும் ரிவைவல் நடக்கும். என்னடா நடந்துருச்சு அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள மறுபடியும் அவங்க அம்மாவோ சட்டோரோவோ ஷாப்பிங் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு இருப்பாங்க. இந்த டைம் என்ன கெட்ட விஷயம் நடக்க போகுது, எதனால ரிவைவல் வந்துச்சுன்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு இருப்பான். அவனால் கண்டே பிடிக்க முடியாது. அவங்க அம்மா கிட்ட சொல்லுவான், அம்மா ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சுற்றி முற்றி பார்ப்பாங்க. அப்போது கேப் போட்ட ஒருத்தன் குட்டி பொண்ணை கூட்டு போயிட்டு இருப்பான். அவங்க அம்மா அதை பார்த்துட்டு சஸ்பீஷியஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதையே பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் அந்த கார் கிட்ட போனோடனே அந்த பொண்ணை விட்டுட்டு அவன் மட்டும் காரில் ஏறி போயிடுவான். போகும்போது அவங்க அம்மா அந்த காரை ஒரு பிக் எடுத்துப்பாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கட்டாகிரி வந்துடுவா. இப்போ மூணு பேரும் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ கட்டாகிரி சட்டோரோ கிட்ட கேட்பா, இது உங்கள் அம்மாவா, பார்க்கறதுக்கு உங்கள் சிஸ்டர் மாதிரி இருக்காங்கன்னு. அப்போது உங்கள் அம்மா ஐரி கட்டாகிரியை எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரியான்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அவளும் சரி நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்லுவாள். இதெல்லாம் கார்லேருந்து அந்த கிட்னாப்பர் பார்த்துட்டே இருப்பான். சட்டோரோட அம்மா டின்னருக்கு கறி மேக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ஐரி வந்து கேட்பா சட்டோரோவை, நீ காமிக் ரைட்டரா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நம்பவே முடியல அப்படின்னு ஷாக்கிங்காக கேட்பா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கேட்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணுறீங்களான்னு. அதுக்கு வந்து ஐரி சொல்லுவா, இல்லை இல்லை நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், ரெஸ்பெக்ட் உள்ள பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லுவா. சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குன்னு ஐரி பாராட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு இருப்பா. அப்புறம் ஐரி இன்னைக்கு டின்னர் சூப்பராக இருந்துச்சு, ஆனால் டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறோன்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அதுக்கு சட்டோரோட அம்மா, இல்லை ரொம்ப டைம் ஆகிடுச்சு, நீ வேணா இங்கேயே தங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைம்மா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அவள் ஒரு ஹைஸ்கூல் பொண்ணு, அதனால் நானே அவளை கொண்டு போய் விட்டுடுறேன் ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு அவனே ஐரியை ஸ்டேஷனில் கொண்டு போய் விட்டுருவான். கட் பண்ணால் சட்டோரு வீட்டுக்கு வந்துட்டா. அவங்க அம்மா சொல்கிறாங்க, மதியானம் நடந்த விஷயமே என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அதை கேட்ட உடனே சட்டோரோ ஷாக் ஆகி, அப்போ உங்களுக்கு ஏதாச்சும் க்ளூ கிடச்சிதான்னு கேட்பான். இல்லை இல்லை எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் சும்மா விளையாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அடுத்த நாள் சட்டோரோ லைப்ரரிக்கு போவான். லைப்ரரிக்கு போயிட்டு ஒரு புக் எடுத்து பார்ப்பான். அந்த புக்கில் இவன் மெமரியில் பார்த்த மாதிரி யூகி அண்ணாவோட பிக்சர் போட்டு இவன் ஒரு கிட்னாப்பர் அண்ட் மர்டரர்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அடுத்த பேஜ் டேர்ன் பண்ண உடனே காயோ ஹினாட்சுகி பத்து வயசு பொண்ணு கடத்தி கொன்னுட்டாங்கன்றத போட்டிருப்பாங்க. அப்போ சட்டோரோக்கு சின்ன வயசு மெமரி வரும். காயோ ஹினோட்சுகி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லைனாலும் அவள் என்னோட கிளாஸ்மேட். அவள் எப்போவுமே பார்க்கில் தனியாக தான் இருப்பாள். ஆனால் அன்னைக்கு தான் நான் அவளை கடைசியாக பார்த்தேன். நான் அன்னைக்கு பார்க்கில் இருக்கும் போது அவளை கூட்டு போயிருக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் ஃபீல் பண்ணுறான். இந்த பக்கம் சட்டோரோட அம்மா ஷாப்பிங்க்கு வந்திருப்பாங்க. என்னதான் அவங்க ஷாப்பிங்க்கு வந்தாலும் அவங்க மைண்டு ஃபுல்லாக கிட்னாப்பர் மேலே தான் இருக்கும். எதுக்காக அவன் வந்தான், எதுக்காக அந்த காரில் ஏறி எஸ்கேப் ஆனான்றது அவங்க அம்மாவுக்கு எதுவுமே புரியல. ஒருவேளை இந்த சம்பவத்துக்கும் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கும் ஏதாச்சும் ஒரு தொடர்பு இருக்கும்னு நினச்சி எல்லா ஆர்டிகல்ஸும் எடுத்து அவங்க அம்மா தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டும் அப்புறம் சட்டோரோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு உள்ளே வரும்போதே அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு வழியாக சட்டோரோ கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு நேரம் வந்துருச்சு, அவன் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. கதவு திறக்கிற சவுண்டு கேட்குது. சட்டோரோ நினச்சி அவங்க அம்மா பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க பார்க்கறதுக்குள்ள அந்த கிட்னாப்பர் கத்தி எடுத்து அவங்க அம்மாவை குத்திடுறாங்க. குத்துன உடனே கீழே விழுந்துடுறாங்க. அவங்க வந்து சட்டோரோ கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கலான்னு கிட்ட போகிறாங்க. கிட்ட போகும்போதே அவங்க மைண்டுக்குள்ளே மெமரிஸ்லாம் வருது. அந்த மெமரியில் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ்லாம் விசாரிப்பாங்க. அப்போது சட்டோரோ சொல்லுவான், யூகி அண்ணா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான்னு. ஆனால் அதை நம்பாமல் அவங்க அம்மா யூகி தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லிடுவாங்க. அன்னைக்கு நடந்ததை நினச்சி இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. சட்டோரோ கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கிட்னாப்பர் அவங்களோட ஃபோனையும் எடுத்துக்கிறான். கடைசியாக இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், உங்ககிட்ட சாரி கேட்டே ஆகணும்னு நினச்சி எல்லாத்தையும் யோசிச்சு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் சட்டோரோ வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறான். கட் பண்ணா சட்டோரோ அவனோட வீட்டு மாடிப்படியை ஏறிட்டு இருக்கான். அப்போ எதிரில் கிட்னாப்பர் வராரு. வெறும் அவர் கண்ணு மட்டும்தான் தெரியுது. அதை பார்த்துட்டு சட்டோரோ போகிறான். கதவு லைட்டாக திறந்துருக்கும். அம்மா இந்த மாதிரி கதவு திறந்து போட்டு இருக்கக்கூடாதுன்னு தெரியாதான்னு சொல்லிட்டு உள்ளே போவான். கீழே ஒரு பேப்பரும் இருக்கும், அதையும் எடுத்து வச்சுப்பான். பொறுமையாக போயிட்டு பார்ப்பான். அப்போ அவங்க அம்மா செத்து கிடப்பாங்க. இவன் ஷாக் ஆகி பார்ப்பான். அம்மா விளையாடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை திருப்பி பார்ப்பான். பார்த்தா தான் தெரியுது அவங்க அம்மாவுக்கு கத்தி குத்து பட்டிருக்குன்னு. அதை பார்த்த உடனே இவன் ஷாக் ஆகி எகிரி போய் விழுவான். அந்த சமயம் பக்கத்து வீட்டில் இருந்த வந்த ஆன்ட்டி சொல்லிட்டே வருவாங்க, நீங்கள் கொடுத்த கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு. அப்போது சட்டோரோ கையில் இருக்க ரத்தத்தை பார்த்து அவன் தான் கொலை செஞ்சான்னு சொல்லிட்டு நினச்சிப்பாங்க. அந்த ஆன்ட்டி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, சட்டோரோ தான் அவங்க அம்மாவை கொன்னதா. அப்புறம் போலீஸ் வந்து சட்டோரோ நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எல்லாரும் சட்டோரோ தான் அவங்க அம்மாவை கொலை பண்ணதா நினச்சிப்பாங்க. சட்டோரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் அப்படியே ஓடுவான். ஓடும் போது அவனுக்கு ஒரு ரிவைவல் நடக்கும். அவன் எங்கே வந்திருக்கான்னு அவனுக்கே தெரியல. ஆனால் ஒரு ஃபெமிலியரான இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான்.
ஒருத்தன் இவனை கூப்பிட்டுட்டு போவான், சீக்கிரம் வாடா லேட் ஆயிடுச்சுன்னு. இவனை எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சட்டோரோ யோசிப்பான்.
அவன்
பின்னாடியே ஓடி போய் பார்ப்பான். பார்த்தா அது அவனோட ஸ்கூல். இவன் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டான். மறுபடியும் ஒரு பத்து வயசு பையனா இவன் மாறிட்டான். இப்போ அடுத்த அடுத்த எபிசோட்ல அந்த கிட்னாப்பர் யாரு, இவங்க அம்மாவை இவன் காப்பாத்துவானா, பத்து வயசு பையனா இவன் என்ன பண்ண போறான்றத காட்டுவாங்க.
Thanks.
Thanks for வாட்சிங். Bye bye.